Z G P என்பது WIN என்ற வார்த்தை குறித்தால் V M R என்பது குறிக்கும் சொல் என்ன? ஓகே, Z G P என்ன சொல்றாங்க? WIN. ஓகே, ஃபர்ஸ்ட் இதுல இருந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் தான் இது எப்படி ஆன்சர் பண்ணு பார்க்க முடியும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா எழுத்தை போடுவோம். ஓகே, இசட்னா இருபத்தி ஆறு, ஜினா ஏழு, அடுத்து பினா பதினாறு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இங்க டபிள்யூ அப்படின்னா இருபத்தி மூணு, ஐனா ஒன்பது, என்னன்னா பதினாலு. ஓகே, பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் பாருங்க, இருபத்தாறு இங்க இருபத்தி மூணு. அப்ப என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் மூணு குறையுது. ஓகே, கரெக்டு தானே? அடுத்து இங்க ஏழு, இங்க ஒன்பது, என்ன இருக்கு? ரெண்டு கூடுது. ஓகேவா? பதினாறு பதினாலு என்ன இருக்கு? ரெண்டு குறையுது. அப்ப கான்செப்ட் என்னது? ஃபர்ஸ்ட் மூணு குறைக்கணும், அடுத்து ரெண்டை கூட்டணும், அடுத்து ரெண்டை குறைக்கணும். இதுதான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ அதே மாதிரி V M R. ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கான என்ன பண்ணலாம்? எழு நம்பரை போட்டுலாம். ஓகே, வின்னு எனக்கு எவ்வளோ வரும்? இருபத்தி ரெண்டு. அடுத்து எம் அப்படின்னா பதிமூணு, ஆர் அப்படின்னா பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? மைனஸ் மூணு, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ, அடுத்து மைனஸ் டூ. ஓகே, இருபத்தி ரெண்டுல மூணு போச்சுன்னா பத்தொம்போது, பதிமூணு ரெண்டை கூட்டினா பதினஞ்சு, பதினெட்டு ரெண்டை கழிச்சுன்னா பதினாறு. அப்போ எனக்கு என்ன வரும்? பத்தொம்போதுனா எஸ், பதினஞ்சுனா ஓ, பதினாறுனா பி. இப்போ என்ன ஆன்சர் வருது? S O P, answer second. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு என்ன கொடுத்தாலும் பார்த்தோம். அப்போ நம்பர்ஸ் போட்டு அசைன் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மூணு குறைச்சாங்க, அடுத்து ரெண்டை கூட்டினாங்க, திரும்ப ரெண்டை குறைச்சாங்க. ஸோ அதே கான்செப்ட் என்ன பண்ணுறோம்? விஎம்ஆருக்கு நம்பரை போட்டோம், மூணு குறைச்சோம், ரெண்டை கூட்டணும், ரெண்டை கழிச்சோம். ஸோ இப்படி போட்ட எனக்கு என்ன வருது? எஸ்ஓபின்னு வருது. எனக்கு இதான் என்னது சரியான ஆன்சர்.